நீங்க வேற ஏதாவது வாழ்க்கையில சாதிக்கணும் அப்படின்ட்டு போனா கூட பரவாயில்லைங்க. பணம் பொருளீட்ட வேண்டும், பெரிய மாடி வீடு கட்டணும், கை நிறைய வளையல் போட்டுக்கணும். இது ஒன்றிற்காக நீங்கள் கட்டிய கணவனை அனுப்புகிறீர்கள், உங்கள் இளமையெல்லாம் துளைத்து அனுப்புகிறீர்கள். அவன் பெற்றெடுத்த குழந்தையை கூட பார்க்க முடியவில்லை. அவனுடைய பணம், அவன் ஈட்டுகின்ற பொருள் அத்துணையும் தொலைபேசிக்கே செல்கிறது, மொபைல் போனுக்கே செல்கிறது. தொலைபேசி நிறுவனங்கள் பெரிய அளவில் வளர்ந்திருக்கிறது. அதற்கெல்லாம் காரணம் என்னவென்று பார்த்தால், தமிழகத்திலிருந்து சென்ற லேபர்கள் அவர்கள் தங்கள் குடும்பத்தோடு, தன் குழந்தைகளோடு, தன் கட்டிய மனைவியோடு உரையாடுகின்ற அந்த விஷயங்களின் காரணமாக தினம் தினம் அவன் சம்பாதிக்கின்ற காசில் அறுபது சதவிகிதம் எழுபது சதவிகிதம் தொலைபேசிக்கே அவன் அளிக்கிறான். என்ன பொருளிட்டு பொருள் ஈட்டுறது எங்க வருது? என்ன கொடுமை பாருங்க. எத்தனை ஆட்களுக்கு இதை அனுமதிக்க போகிறீர்கள்? அப்ப மார்க்கம் என்ன சொல்கிறது? கட்டிய மனைவியை பிரிந்திருக்கிறது ஹராம். ஹராமை எவ்வளவு நாளைக்கு நீங்க செய்ய போறீங்க? பச்சை ஹராம். இதை யாராவது ஹலால் என்று சொல்வார்களா? ஆகுமானது என்று சொல்ல சொல்வார்களா? எந்த கொள்கை உடையவராக சொல்வார்களா? இல்ல தலைவராவது சொல்வாரா? சொல்லுங்க. நீங்கள் பெற்றெடுத்த குழந்தையை தந்தைமார்களை பார்த்து நான் கேட்கிறேன், பத்தொன்பது வயசு இருபது வயசு முடக்கி அவனை வெளிநாட்டுக்கு நீங்க அனுப்புறீங்களே, நீங்க செய்யறது மார்க்கத்துல கூடுமா? ஹராம். பணத்திற்காக ஹராமான வேலையை செய்கிறோம். அதன் மூலமாக பிரிந்திருப்பதன் மூலமாக ஒரு பெண் தவறு செய்கிறார்கள் என்றால் அதற்கு முழுமையான பொறுப்பு அவன் கணவன். ஒரு ஆண் தவறு செய்கிறான் என்றால் அதற்கு முழுமையான பொறுப்பு அந்த பெண். யாரை குற்றம் சொல்வது? பெண் தவறு செய்வதாக வெளியூர் சென்றிருக்கிறாள், தஞ்சாவூர் போயிருக்கிறார், தஞ்சாவூர் பஸ் ஸ்டாண்ட்ல நான் வச்சு பார்த்தேன் யாராவது போன் பண்ணி சொன்னா உடனே தலாக்குங்கிறான். எஸ்எம்எஸ்ல தலாக் அனுப்புறான். இப்போ ரொம்ப ஷார்ட் வே பாருங்க, தலாக் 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 டைப் பண்ணி எஸ்எம்எஸ்ல அனுப்புறான். யார் இந்த பாதிப்புகளுக்கெல்லாம் அதிக அளவிலே சிக்கலுக்குள்ளாவது யார்? இதனால் ஏற்படக்கூடிய அத்துணை சிக்கலும் எண்பது சதவிகிதம் பெண்களையே சென்றடைகிறது. இந்த அத்துணை பிரச்சனை, உங்களுடைய பணம் என்ற ஒரு பிரச்சனைக்கான அத்துணை விஷயங்களிலிருந்தும் சிக்கலை, சோதனைகளை அத்துணையும் அனுபவிப்பது பெண் சமூகம். ஆண் சமூகத்திலிருந்து சிக்கல்கள் மிக குறைவு. குடும்பம் சின்ன பின்னமாகி போகக்கூடிய எத்தனை சூழல். முன்னாலேலாம் பாத்தீங்கன்னா எங்கேயாவது ஒரு செய்தி வரும், இப்ப வாரத்துக்கு ஒரு செய்தி பத்திரிகையிலே நாரடிக்கிறது. வெளிநாடு சென்றவர்களுடைய குடும்பங்கள் சந்தி சிரிக்கின்றது என்கின்ற பத்திரிகையிலே செய்தி வருகிறது. அத்துணை குடும்பங்களும் இஸ்லாமிய குடும்பங்களாக இருக்கிறது. என்ன மாற்றத்தை ஏற்படுத்த போகிறோம் சொல்லுங்க? அப்ப எப்படி மாற்றத்தை ஏற்படுத்துவது? இதனால் ஏற்பட்ட சிக்கல் என்ன? நீங்கள் பத்தொன்பது வயது, பதினெட்டு வயது, இருபது வயதுகளில் உங்களது கல்வியை முழுவதுமாக முடிக்காமல் குறைந்த அளவு கிடைக்கின்ற அந்த ஊதியத்திற்காக அந்த டாய்லெட் கழுவுறதுக்கும், ஒட்டகம் மேய்க்கிறதுக்கும், ரோடு கூட்டுறதுக்கும், பழுதி ஆள்றதுக்கும், கட்டட வேலை செய்யறதுக்கும், ஆபீஸ்ல பியூனா வேலை செய்யறதுக்கு நீங்க போறதுனால, நீங்க பொருளீட்டுறதுனால இங்க ஏற்பட்ட சோதனைகள் என்ன, சிக்கல் என்ன? உங்கள் குடும்பம் சின்னாவ சின்னாபின்னமாவது மட்டுமல்ல, நல்லா கவனிச்சிங்க, இந்த சமுதாயமே சிக்கலுக்குள்ளா இருக்கிறது. ஒட்டு மொத்த முஸ்லிம் சமூகமே சிக்கலுக்குள்ளாக இருக்கிறது. ஆண்கள் இல்லாத பகுதிகள் என்று பாயிண்ட் அவுட் செய்யப்பட்டிருக்கிறது.
பெருவாரியான இஸ்லாமிய கிராமங்கள் ஆண்கள் குறைவாக உள்ள பகுதிகள் என்று பாயிண்ட் அவுட் செய்யப்பட்டிருக்கிறது. காரணம் என்ன? உங்களுடைய பணத்தாசை, நம்முடைய பணத்தாசை. திருமணம் ஆவதற்கு முன்னாலும் செல்ல இயலாது. திருமணம் ஆனதற்கு பிறகு மனைவியை கூட்டிக் கொண்டு செல்ல வேண்டும் என்றால் திருமணம் ஆகின்ற வரை நீங்கள் கல்வி கற்றாக வேண்டும். செல்வதற்கு தடை இல்லை. எனது இந்த பூமியிலே பறந்து விரிந்து சென்று பொருளிட்டுக் கொள்ளுங்கள் என்று எல்லாம் வல்ல இறைவன் கட்டளையிடுகின்றான். அந்த கட்டளைகளை நாம் முழுமையாக ஏற்றுக்கொள்வோம். நீங்கள் பொருளிட்டு செல்லும் போது உங்கள் மனைவி மக்களை விட்டுவிட்டு செல்லுங்கள் என்று சொல்லவில்லை, அவர்களையும் அழைத்து செல்லுங்கள். அப்படி அழைத்து செல்வதற்கான தகுதிகளை வளர்த்துக் கொள்ளுங்கள். எத்தனை பேர் தகுதிகளை வளைத்துக் கொண்டு தங்கள் மனைவிமார்களை அழைத்து சென்றிருக்கிறீர்கள்? மாற்றம் ஏற்பட வேண்டும். எல்லா சிக்கல்களுக்கும் எல்லா பிரச்சனைகளுக்கும் ஒரு முடிவு உண்டு. அந்த முடிவை நோக்கி பயணப்படுவதுதான் சமுதாயத்தினுடைய கடமை. அப்படியே போகட்டும். வீடு கட்டுவது ஒன்றுதான் நோக்கம், பணம் சம்பாதிப்பது மட்டும்தான் நோக்கம், பயணத்திலிருந்து வந்திருக்கிற மாப்பிள்ளைக்கு பொண்ணு கொடுப்பது மட்டும்தான் நோக்கம் என்று சென்றால் இந்த அத்துணை பிரச்சனைகளும் இன்னும் நம்மை, அதாவது பெருவாரியான, நான் பாயிண்ட் அவுட் பண்ணி சொல்றது ரொம்ப ஒரு சில குடும்பங்கள்ல நடக்கிறது, எல்லா குடும்பங்களையும் நடப்பதாக நான் சொல்லவில்லை. ஆனால் எல்லா இடத்துக்கும் பற்றிய தீ நமக்கும் வராது என்பது நிச்சயம் அல்ல. மனித உணர்வுகளுக்கு மரியாதை கொடுக்க வேண்டியது, பணத்துக்கு மரியாதை அல்ல. இந்த வாழக்கூடிய பூமியில் எத்தனை ஆண்டுகள் நாம் வாழப்போகிறோம் சொல்லுங்க? ஒரு மனிதன் ஐம்பது டு அறுபது ஆண்டு காலம் இந்த பூமியில் வாழ்வான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுகிறார். என்னுடைய உம்மத் என்பது சித்தீன் டு சபையின் அறுபது டு எழுபது ஆண்டுகளில் அவனுடைய வாழ்வா வாழ்வு காலம். ஒருத்தன் போய் இருபத்தஞ்சு வயசுல வெளிநாடு போறான், இருபத்தஞ்சு வயசுல போயிட்டு இருபது வருஷம் இருக்கிறான். கல்யாணம் பண்ணிட்டு போய் இருபது வருஷம் இருக்கான், நாற்பத்தஞ்சு வயசுல அவன் திரும்பி வர்றான். ஒரு இரண்டு வருடத்திற்கு ஒரு முறை விடுமுறை காலம் என்று வைத்துக் கொண்டாலும் கூட இருபது மாதங்கள் அவனுக்கு விடுமுறை வருகிறது. அந்த விடுமுறை காலங்களிலே ஊருக்கு வருகின்ற நேரத்தில் அப்படி இப்படின்னு போயிட்டா கூட பத்து மாதங்கள் அவனுடைய வாழ்க்கையினுடைய பொன்னான இளமையான காலத்தை பத்து மாதங்கள் மட்டும் அவன் அனுபவிக்கிறான். நாற்பத்தஞ்சு வயசுல அவன் வரும்போது அவனால என்ன முடியும்? உழைப்பதற்கு முடியுமா? இந்தியாவில் ஏற்பட்டிருக்கின்ற மாற்றங்களை புரிந்து கொள்ள இயலுமா? தன் குழந்தைகளிடம் நெருக்கமாக இல்லாத சூழலின் காரணமாக ஏற்படக்கூடிய கருத்து வேறுபாடுகளை எப்படி அவனால் சமாளிக்க இயலும்? தன் மனைவிமார்களிடம் நெருக்கமாக இல்லாதவனுடைய விளைவுகளை எப்படி அவன் சமாளிக்க இயலும்? ஒரு வாழ் இருபது வருஷம் ஒருத்தன் கல்ஃப்ல இருந்தான்னு சொன்னா பத்து மாசங்கள் மட்டும்தான் அவனுடைய மனைவியோடு வாழ்கிறான். வாழ்க்கையிலே ஒரே ஒரு முறை வரக்கூடிய இளமையான காலம், இளமையான பருவம், இனிமையான பருவம், எத்தனை விலை கொடுத்தாலும் கோடி கோடியாக கொட்டி கொடுத்தாலும் அந்த அற்புதமான காலத்திற்கு நிகராகாது. அந்த அருமையான இளமையான காலத்தில் ஆணும் பெண்ணும் கொஞ்சி குழவக்கூடிய அந்த காலத்திற்கு நிகராகுமா?
இறைவன் கொடுத்த அற்புதமான அந்த வாய்ப்பு, இளமையான காலத்தை பணம் என்கின்ற ஒரே ஒரு விஷயத்திற்காக இப்படி பாழாக்குகின்றோமே. மாற்றம் காண வேணாமா? மாற்றம் காண கண்டே ஆக வேண்டும். மாற்றம் காண வேண்டியது உங்களது குடும்ப பிரச்சனை மட்டுமல்ல, மார்க்கம் இட்டிருக்கின்ற கட்டளை. இந்த ஹராமிலிருந்து நாம் மாறிக்கொள்ள வேண்டும். மேடைகள், ஜும்மா மேடைகள் முழுவதும் முழங்க வேண்டும். ஒரு கணவன் மனைவியை பிரிந்து செல்வது, இரண்டு வருடங்கள் மூன்று வருடங்கள் என்று பிரிந்து செல்வது மார்க்கத்திலே ஹராம், ஹராமான வேலையை செய்கிறோம் என்பதை ஆழமாக பதிய வைக்க வேண்டும். பதிய வைத்துக் கொள்ளுங்கள்.
பிறப்பதற்கோரிடம் பிழைப்பதற்கோரிடம் என்பது தமிழர்களின் தலையெழுத்து. அது பழமொழி. பிறப்பதற்கோரிடம் பிழைப்பதற்கோரிடம் என்பது தமிழ் முஸ்லிம்களின் தலையெழுத்து. இது புதுமொழி என்று கூறும் அளவுக்கு வளைகுடா நாடுகளில் மலேசியா, சிங்கப்பூர் போன்ற தென்கிழக்காசிய நாடுகளில் நமது சமுதாயத்து இளைஞர்கள், பெரியவர்கள், ஏன் பெண்களும் கூட வேலைக்காக வந்து படும் அவலங்கள் கொஞ்ச நெஞ்சமல்ல. பிறந்த நாட்டை விட்டு, அன்பான பெற்றோர்களை விட்டு, அன்பு மனைவியை விட்டு, பெற்றெடுத்த செல்வங்களை விட்டுவிட்டு லட்சக்கணக்கான லட்சியங்களோடு பல லட்சங்களை செலவு செய்து பாலைவன பெருவழியிலே பஞ்ச பராரிகளாய் திக்கு தெரியாத காட்டில் குருடன் போல் இங்கு வந்து இவர்கள் படும் அல்லல்கள் சொல்லி மாளுமா?
தாய்நாட்டை பிரிந்த இவர் அந்நிய நாட்டிலே அல்லும் பகலும் குப்பை அள்ளுவதிலேயே தன் பொழுதை கழிக்கின்றார். வீட்டில் கூட குப்பை அள்ளக்கூடிய நிலை இல்லாதிருந்தும் இவரை இந்த நிலைக்கு ஆளாக்கியது எது? வறுமை மட்டுமா? இல்லை, இல்லை. சரியான வழிகாட்டுதலும் உதவியும் இவரை வந்தடையவில்லை என்பதுதான் நிதர்சனமான உண்மை. குப்பைகளை அள்ளி அள்ளி இவர்கள் சம்பாதித்த சொத்துக்கள் வெறும் குப்பை மட்டும்தான். தன் வீட்டில் கூட சுத்தம் செய்ய தயங்கும் நம் சொந்தங்கள் அற்ப கூலிக்காக பல லட்சங்களை விசா ஏஜென்டிடம் தாரை வார்த்துவிட்டு இப்படி அடிமை வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்களே. தன் மகனை வெளிநாட்டுக்கு அனுப்பும் தாய்மார்களே, சிந்திப்பீர்களா? தெருக்கள் தான் சுத்தமாகிறதே தவிர வேதனையால் அவரது உள்ளம் அனுதினமும் அழுவதை அறிவது யார்? அவரது வேதனையை அகற்றுவது யார்? தன் கணவனை வெளிநாட்டுக்கு அனுப்பும் மனைவிகளே, சிந்திப்பீர்களா?
இல்ல, இங்க வந்து எத்தனை வருஷம் ஆகுது உங்களுக்கு?
நான் வந்து இருபத்தி ரெண்டு வருஷம் ஆகுது.
இருபத்தி அஞ்சு வருஷம். எ- எத்தனை பசங்க இருக்கிறாங்க?
ரெண்டு பசங்க இருக்காங்க.
சரி, உங்களுக்கு இங்க எவ்வளவு சம்பளம்?
ஒரு இங்க அப்போ ஆயிரம் ரூபா கொடுக்குறாங்க.
ஆயிரம் ரூபாய் தராங்க. முதல் முதல்ல வந்து சேரும்போது எத்தனை?
அப்போ எழுநூறுவா கொடுத்தாங்க.
எழுநூறு ரூபாய். அதாவது பதினேழு வருஷமா இப்போ முந்நூறு ரூபாய் ஏத்திருக்கிறாங்க.
ஆ, இப்போதான் எடுத்துருக்காங்க.
ஆ ஆ எத்தனை மணி நேரம் வேலை?
வேலை எட்டு தான்.
எட்டு அவர். என்ன வேலை?
என்ன கிளீன் பண்ற வேலை தான்.
கிளீன்னாக்கா எப்படிப்பட்ட கிளீனிங்க?
அதான் பேப்பர் எடுக்கிறது, விடுறது, கச்சரா கிளீன் பண்றது.
எங்க ரோட்ல.
ஆ, இப்போ தோட்டி வேலை தான். வரணும். ஊர்ல தோட்டி வேலை மாதிரி இங்கே தோட்டி.
ஏன் அந்த வேலை ஊர்ல பாக்குறதுக்கு பார்க்க மாட்டீங்களா?
ஏன் ஊர்ல பார்க்கலாமே, அங்கே யாரும் ஒத்துவா?
அங்க ஒத்துக்க மாட்டாங்க.
இங்க வந்து கண் தெரியாத வந்துடுறவங்களும் இங்க
ஆ சரி, உங்க பேரை சொல்லியே.
சம்சரி
சம்சுதீன். எந்த ஊரு?
கும்பகோணம் கருப்பூர்.
கும்பகோணம். சரி, மக்கள் ஊர்ல உள்ள மக்களுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க?
ஊர்ல உள்ள மக்கள் இங்க வர்றது ஊர்லயே நல்லா பிசினஸ் வச்சுட்டு நல்லா வியாபாரம் பண்ணா நல்லா சௌகரியமா இருக்கலாம்.
ஏன்னாக்கா உங்க அனுபவத்தை மக்களுக்கு சொன்னீங்கன்னாக்கா மக்கள் அங்க திருந்துறதுக்கு அந்த வெளிநாட்டு மோகம் குறையும்.
என்ன மோகம் குறையும், அது குறையாது. பாலத்தை இங்க வந்து பட்டு வந்தாதான் தெரியும்.
சரி, சப்போஸ் வரணும்னா எப்படி வரணும்ன்றீங்க? எந்த தயாரிப்போட வரணும்?
வந்தா நல்லா படிச்சிருக்கணும், ஏதாச்சும் தொழில் துறை தெரிஞ்சிருக்கணும். இந்த கிளினிக் கம்பெனிலாம் வராங்க, நானூத்தி ரூபா ஐநூறு ரூபாய்க்கு நாலு மாதம் சம்பளத்தை பிடிச்சிக்கிட்டு ஒரு மாதம் கொடுப்பான். அதை வச்சுட்டு அவங்க என்ன இந்த ஆறு மாதத்துக்குள்ள செலவு தான் அவங்க பண்ணுவாங்க. வேற என்ன பண்ண முடியும்? அவங்க உங்க ஊருக்கு எப்படி காசு பணம் அனுப்ப முடியும்? அனுப்ப முடியாது. சும்மா இங்க வர்றது வேஸ்ட்.
ம்
இங்க வர்றது வேஸ்ட். ஒரு லட்ச ரூபா ஒன்றரை லட்ச ரூபா கொடுத்து செலவு பண்ணி வராங்க.
அப்ப இங்க வர வேணான்றீங்க மக்கள்.
ஆமா, இங்க ஒரு காசு கொடுத்து செலவு ஆ
வந்தீங்கன்னா தயாரிப்போட வாங்க, நல்லா படிச்சுட்டு நல்லா நல்ல
வந்தாங்க வாயிலா உண்டு.
வந்தாங்க பயன். அதாவது ஒன்னும் படிக்காம வயசு அதை ஒரு பத்தொன்பது வயசு வந்தோன்னு பாஸ்போர்ட் எடுத்துட்டு வெளிநாட்டுக்கு வர்றதுன்றது இருக்கக்கூடாது.
அது வேஸ்ட், இருக்கக்கூடாது. நல்லா படிச்சு நல்ல திறமையா வந்தாக்க இங்க அதுக்குள்ள வாயிலா உண்டு.
இப்ப மக்கள்லாம் இங்க ஒரு லட்சம் ரூபாய், அறுபதாயிரம் ரூபாய், எண்பதாயிரம் ரூபாய் செலவு பண்ணிட்டு இங்க வராங்கல்ல, அது நல்லதா படுதா எப்படி? உங்க இதுக்கு எப்படி சொல்றீங்க?
அது எப்படின்னு கேட்டா லெக்க பொறுத்து இருக்குது. சில பேருக்கு நல்லதா மாட்டிக்குது. சில பேர் ஒன்றரை லட்ச ரூபா செலவு பண்ணிட்டு இங்க வந்து ரொம்ப அவசரப்படுறான். அவசரப்பட்டுட்டு வேதனை படுறாங்க.
சரி, அந்த ஒன்றரை லட்சம் ரூபாய் ஊர்ல இருந்தா என்ன பண்ணலாம்?
ஊரு நல்லா பிசினஸ் பண்ணா நல்ல ஒரு இன்கம் வரும். அது யாரு கேட்க அங்க பாதி.
ஊரும் உலகமும் துர்நாற்றம் இல்லாமல் இயங்குவதற்காக தன்னுடைய வாழ்க்கையை துர்நாற்றத்திலேயே கழிக்க வேண்டிய நிலை இவருக்கு. தெருவுக்கு தெரு, ஊருக்கு ஊர் அழுகிப்போன குப்பைகளை அள்ளுவதற்காக தானியங்கி இயந்திரத்தில் தொங்கிக் கொண்டு உலாவரும் இவர்களது முகத்தை துண்டை கொண்டு மூடியிருக்கின்றார்களே, பார்த்தீர்களா? எதற்காக தெரியுமா?
பிறரிடம் தம்மை அடையாளம் காண்பிக்க வேண்டாம் என்பதற்காகவா? இல்லை இல்லை, அருகில் நெருங்கி பார்த்தால் புரிந்துவிடும் ஏன் என்று. மூக்கை துளைத்து வயிற்றை குமட்டும் கொடிய நாற்றத்திலிருந்து தப்பித்துக் கொள்வதற்காகத்தான். அடுக்களை கழிவுகள், அழுகிப்போன உணவுகள், சில நேரங்களில் மனித கழிவுகள் கூட மண்டி கிடக்கும் இந்த கலவைகளிலிருந்து கடந்து வரும் துர்நாற்றம் முகத்தை மூடுவதால் மட்டும் நின்று விடுவதில்லை, மூக்கை துளைத்துக் கொண்டே இருக்கும். அந்தோ பரிதாபம்! வவ்வாலை போல் இந்த வாகனத்தில் தொங்கிக் கொண்டிருக்கும் இவருக்கு தெரியாது எந்த நோய் இவரை எப்போது தாக்கும் என்பது. எத்தனை முறை குளித்துவிட்டு படுத்தாலும் இவரது மேனி அரிப்பது நமக்கு எங்கே தெரிய போகிறது? குப்பைகளை அள்ளுவதற்காகத்தான் பல லட்சங்களை தண்டமாக தந்துவிட்டு தம் உறவினர்களை வெளிநாட்டில் அனுப்பி வைக்கும் உற்றார்களே, உணர்வீர்களா?
இங்க எத்தனை வருஷமா இருக்கீங்க?
வந்து ஒரு வருஷம் ஆகுது.
வந்து ஒரு வருஷம் ஆகுது. நீங்க எவ்வளவு செலவு பண்ணிட்டு வந்தீங்க?
ஒன்றரை லட்சம்.
ஒன்றரை லட்சம். இதுக்கு முன்னாடி ஊர்ல இந்த தொழில் பண்ணிட்டு இருந்தீங்களா?
இல்லை, நான் வந்து படிச்சுக்கிட்டு இருந்தேன்.
ஊர்ல என்ன தொழில் பண்ணிட்டு இருந்தீங்க? படிச்சுட்டு இருந்தீங்க. என்ன படிச்சிருக்கீங்க?
டிப்ளமோ படிச்சிருக்கேன்.
எந்த diploma?
J C B operator, J C B operator mechanic.
என்னது? J C B operator mechanic. ஏன் அந்த வாய்ப்புகள் இங்க இல்லையா?
அந்த வாய்ப்புகள் இருக்கு. ஆனால் அது மூணு மூணு லட்சம், மூணு ரெண்டு லட்சம் விசா கேட்குறாங்க.
எங்க இங்க
ஆமாம், இங்கேயே சிங்கப்பூர்
சிங்கப்பூர்ல. அங்க ஊர்ல
ஊரில் வந்து ஹார்பரில் ட்ரை பண்ணலாம். வீட்டில் காசு கொடுக்க மாட்டாங்க.
வீட்டுல காசு கொடுக்க மாட்டாங்க.
வெளிநாடுனா காசு தருவாங்க, இங்கே இருந்தால் காசு தர மாட்டாங்க.
சரி, அப்பா.
வேலைக்கு ஏற்ற கூலியில்லாததால் இதுபோன்று குப்பை தொட்டியிலும் தெரு ஓரங்களிலும் கிடைக்கும் காலி டப்பாக்களையும் அட்டை பெட்டிகளையும் பொறுக்கிவிட்டு வயிறு பிழைக்கும் நிலை இவருக்கு ஏற்பட்டது பரிதாபத்திலும் பரிதாபம். உங்கள் பிள்ளைகளுக்கு இந்த அவல நிலை வேண்டுமா? பெற்றோர்களே, சிந்திப்பீர்களா? இப்படி நாள் முழுக்க சுற்றினாலும் ஒருவேளை வயிறு நிறைய உண்ணுவதற்கு கூட இயலாத வருவாயைத்தான் தெருக்களில் தேடிக்கொண்டிருக்கின்றார்.